தமிழ் சினிமாவில் வில்லனாகவும் குணச்சித்திர வேடங்களிலும் நடித்து கலக்கியவர். நடிகராக மட்டுமல்லாமல் தயாரிப்பாளரும் முக்கியமான திரைப்படங்களை தயாரித்தவர். விஜயகாந்த் அவர்கள் நடித்த கருமேடு கருவாயன் என்ற திரைப்படத்தை தயாரித்து மாபெரும் வெற்றியை பெற்றவர். அதேபோன்று ராமராஜன் நடித்த எங்க ஊர் பாட்டுக்காரன், Pandiya nattu thangam, பெரிய வீட்டு பண்ணைக்காரன், நாடோடி பாட்டுக்காரன், மீண்டும் விஜயகாந்த் நடித்த பெரிய மருது, விஜய் நடித்து மாபெரும் பிரேக் கிடைத்த Kathalukku mariyathai போன்ற மாபெரும் காவியங்களை படைத்த மிக பெரும் தயாரிப்பாளர்.
Karthik நடித்த
Malaiyur mammattiyan திரைப்படத்தில் போலி மம்மட்டியானாக நடித்து வித்தியாசமான கெட்டப்பிலும் வித்தியாசமான நடிப்பாலும் மக்கள் மனதில் பெரும் இடம்பெற்ற மாபெரும் நடிகர், தயாரிப்பாளர், விநியோகஸ்தர் திரு சங்கிலி முருகன் அவர்கள் 1940ஆம் ஆண்டு அக்டோபர் 8ஆம் தேதி மதுரை மாவட்டத்தில் பிறந்தார். அவர் தமிழ் திரைப்படங்களில் எதிர்மறை மற்றும் துணை வேடங்களில் நடித்த ஒரு நடிகராக புகழ் பெற்றார். பல திரைப்படங்களில் புரொடக்ஷன் கண்ட்ரோலராகவும் பணியாற்றியுள்ளார். இவரது இயற்பெயர் முத்து வேல்முருகன். அவர் நடித்த இரண்டாவது படமான ஒரு கை ஓசை திரைப்படத்தில் சங்கிலி என்ற பெயரில் அந்த கதாபாத்திரத்தில் நடித்து புகழ் பெற்றதனால் சங்கிலி என்ற பெயரை சேர்த்து சங்கிலி முருகன் என அழைக்கப்பட்டார். இவருடைய முதல் படமான சுவர் இல்லாத சித்திரங்கள் முருகன் சினியார்ட்ஸ் என்ற தயாரிப்பு மற்றும் விநியோக நிறுவனத்தை நிறுவியவர். 12 வருடங்களுக்கு மேல் தயாரித்தவர். அவர் தயாரித்து கருமேட்ட கருவாயன் திரைப்படத்தில் வில்லன்களில் ஒருவராக அவர் நடித்திருப்பார். அதே போன்று மலையூர் மம்மட்டியானிலும் வில்லனாக நடித்திருப்பார். Thevar mahan திரைப்படத்தில் ஒரு முக்கிய குணச்சித்திர கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார். இவ்வாறு இவர் நடித்த பல திரைப்படங்கள் வெற்றி படமாகவே அமைந்திருக்கின்றன. தமிழ் சினிமாவில் பல தயாரிப்பு நிறுவனங்கள் முக்கியத்துவம் பெற்றன. AVM production, Vijaya Vahini studio, Oscar films, S S Chakravarthy நிக்காட்ஸ் இது போன்ற பல பெயர்களை சொல்லலாம். அந்த வரிசையில் முருகன் சினியார்ட்ஸ் என்ற நிறுவனம் தமிழ் சினிமாவில் தரமான படங்கள் தயாரிக்கும் நிறுவனம் என முத்திரை பதித்த நிறுவனமாகும். அதன் உரிமையாளர் திரு சங்கிலி முருகன் ஆவார். இவர் தயாரித்த படங்கள் மட்டுமல்லாமல் இவர் நடித்த திரைப்படங்கள் கூட முக்கியமான கதை அம்சமுள்ள திரைப்படங்களாகவே இருக்கும். எந்த திரைப்படமும் ஏனோ தானோ என்ற அளவில் இருக்காது. அனைத்து திரைப்படங்களுமே வெற்றி பெற்றது. இவர் தயாரித்து தோல்வியை சந்திக்காத ஒரு தயாரிப்பாளர். அதே ஒன்று இவர் நடித்த கதாபாத்திரமும் ஏனோ தானோ என்ற கதாபாத்திரத்திலெல்லாம் நடிக்க மாட்டார். அந்த திரைப்படத்தில் குறைவான காட்சிகள் வந்தாலும் அந்த கதாபாத்திரம் மக்கள் மனதில் நிற்கும்படியாக இருந்தால் தான் நடிப்பார். அந்த அளவுக்கு இவர் நடித்த படங்களை வரிசைப்படுத்தி பார்க்கிற போது எத்தனையோ வெற்றி படங்களில் கதையோட டேர்னிங் பாயிண்டில் இவர் நடித்திருப்பார், அந்த கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார். அந்த அளவுக்கு சினிமாவில் கதை நுணுக்கம் தெரிந்தவர், வியாபாரம் தெரிந்தவர், தயாரிப்பு நுணுக்கம் தெரிந்தவர், மாபெரும் அறிவாளி சங்கிலி முருகன் அவர்கள். எத்தனையோ பட நிறுவனங்கள் பாதியில் தயாரிப்பதை நிறுத்தி கொண்டு போக இவர் இறுதி வரை தயாரித்துக் கொண்டிருந்தார். ஏன் விஜய் ஷாலினி நடித்த Kathalukku mariyathai படம் இவருக்கு மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. விஜய் அவர்களுக்கும் அடுத்த கட்டத்துக்கு சினிமாவில் ஒரு முன்னணி கதாநாயகனாக வளருவதற்கு Kathalukku mariyathai திரைப்படம் உந்து சக்தியாக இருந்தது. அதற்கு காரணம் இவர் ஒரு தயாரிப்பாளர், அந்த படத்தை தயாரித்ததனால். இது போன்று சினிமாவில் நடிகர், தயாரிப்பாளர், விநியோகஸ்தர், எழுத்தாளர் என தனி முத்திரை பதித்த மாபெரும் கலைஞர் திரு சங்கிலி முருகன் அவர்கள் தயாரித்த திரைப்படங்களையும் அது வெளியான வருடங்களையும் காணலாம். 1986ஆம் ஆண்டு விஜயகாந்த் நளினி நடித்த கருமேட்டு கருவாயன், 1987ஆம் ஆண்டு ராமராஜன் ரேகா நடித்த எங்க ஊரு பாட்டுக்காரன், 1988ஆம் ஆண்டு சரண்ராஜ் நிஷாந்தி நடித்த சர்க்கரை பந்தல், அதே ஆண்டு எங்க ஊரு காவல்காரன் ராமராஜன் கௌதமி நடித்தார்கள். 1989ஆம் ஆண்டு Karthik நிரோஷா நடித்த Pandiya nattu thangam, 1990ஆம் ஆண்டு Karthik கனகா நடித்த பெரிய வீட்டு பண்ணைக்காரன், 1992ஆம் ஆண்டு Karthik மோகினி நடித்த நாடோடி பாட்டுக்காரன், 1994ஆம் ஆண்டு விஜயகாந்த் நடித்த பெரிய மருது, 1997ஆம் ஆண்டு விஜய் ஷாலினி நடித்த Kathalukku mariyathai, அதே 1997ஆம் ஆண்டு ராஜ்கிரண் மீனா நடித்த பாசமுள்ள பாண்டியரை, 2010ஆம் ஆண்டு விஜய் தமன்னா நடித்த சுரா, 2016ஆம் ஆண்டு மீண்டும் ஒரு காதல் கதை போன்ற படங்களை தயாரித்துள்ளார். இந்த படங்களை பார்க்கும்போதே, பெயரை கேட்கும் போதே எல்லோருக்கும் தெரியும், இந்த படங்கள் அனைத்துமே ஹிட்டான படங்கள், தமிழ் சினிமாவில் முக்கியமான திரைப்படங்கள். அது எல்லாமே இவர் தயாரித்த முருகன் சினியார்ட்ஸ் கம்பெனியின் திரைப்படங்கள். இவர் விநியோகம் செய்த திரைப்படத்தையும் காணலாம். 2022ஆம் ஆண்டு யுத்த சத்தம் என்ற படத்தை இவர் விநியோகம் செய்தார். கௌதம் Karthik பார்த்திபன் நடித்திருந்தார்கள். அதே ஆண்டு நான் மிருகமாய் மாறவா சசிகுமார் ஹரிப்பிரியா விக்ராந்த் நடித்த திரைப்படத்தையும் இவர் வெளியிட்டிருந்தார். இதுபோன்று பல திரைப்படங்களை இவர் வெளியிட்டு இருக்கின்றார்.
நடிகராக இவர் நடித்த திரைப்படங்களையும் அது வெளியான வருடங்களையும் காணலாம். 1979ஆம் ஆண்டு பொண்ணு ஊருக்கு புதுசு, சுவர் இல்லாத சித்திரங்கள். 1980ஆம் ஆண்டு ஒரு கை ஓசை. 1981ஆம் ஆண்டு சட்டம் ஒரு இருட்டறை, சிவப்பு மல்லி, சுமை, விடியும் வரை காற்று காத்திரு, கழுகு, கடல் மீன்கள். 1982ஆம் ஆண்டு ஆட்டோ ராஜா, முள்ளில்லாத ரோஜா. 1983ஆம் ஆண்டு சிவப்பு சூரியன், சாட்சி, போலீஸ் போலீஸ், சாட்டை இல்லாத பம்பரம். 1984ஆம் ஆண்டு நான் மகானல்ல, நந்தினி, வெள்ளை புறா ஒன்று, வளர்த்தகடா. 1985ஆம் ஆண்டு புதுயுகம், சிதம்பர ரகசியம். 1986ஆம் ஆண்டு கருமேடு கருவாயன், மரகத வீணை, மகாசக்தி மாரியம்மன். 1987ஆம் ஆண்டு ஜோதி மலர், கவிதை பாட நேரமில்லை, முப்பெரும் தேவியார். 1988ஆம் ஆண்டு கொடி பறக்குது, எங்க ஒரு காவல்காரன். 1990ஆம் ஆண்டு பெரிய விட்டு பண்ணைக்காரன், ஊரு விட்டு ஊர் வந்து. 1991ஆம் ஆண்டு எங்க ஊரு சிப்பாய். 92ஆம் ஆண்டு நாடோடி பாட்டுக்காரன், Thevar mahan. 1993ஆம் ஆண்டு அரண்மனை கிளி. 1999ஆம் ஆண்டு நேசம் புதுசு. இந்த திரைப்படத்தில் வடிவேலு அவருடன் பஞ்சாயத்து சீனில் என்ன கையை பிடிச்சி இழுத்தியா, ஏற்கனவே அவனுக்கு நமக்கு வாக்கியா பிரச்சனை என்ற காமெடியில் கலக்கியிருப்பார். அதே ஆண்டு எதிரும் புதிரும் திரைப்படத்தில் நடித்தார். 2003ஆம் ஆண்டு ஜெயம். 2005ஆம் ஆண்டு மாயாவி அறிந்தும் அறியாமலும். 2006ஆம் ஆண்டு தலைமகன். 2008ஆம் ஆண்டு எல்லாம் அவன் செயல். 2014ஆம் ஆண்டு ஜிகர்தண்டா. 2015ஆம் ஆண்டு அதிபர் புலி. 2016ஆம் ஆண்டு ஓய் மனிதன், கபாலி, மீண்டும் ஒரு காதல் கதை, உச்சத்துல சிவன், அம்பானி, பல்லை வெளைத்தவா ஆகிய படங்களில் நடித்தார். 2017ஆம் ஆண்டு யமன், மரகத நாணயம், மெர்சல் படங்களில் நடித்தார். 2018ஆம் ஆண்டு மன்னர் வகையரா, ராட்சசன், பில்லா பாண்டி, துப்பாக்கி முனை, மாரி 2 போன்ற படங்களில் நடித்தார். 2019ஆம் ஆண்டு நம்ம வீட்டு பிள்ளை, தனுசு ராசி நேயர்களே. 2020ஆம் ஆண்டு எவனும் புத்தன் இல்லை, 2021ஆம் ஆண்டு மண்டேலா, 2022ஆம் ஆண்டு கொம்பு வச்ச சிங்கம்டா வேளம், 2023ஆம் ஆண்டு துடிக்கும் கரங்கள் என தொடர்ந்து பல திரைப்படங்கள் நடித்து கொண்டும் இருக்கின்றார். 1979இல் ஆரம்பித்து 2023 தாண்டியும் கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் சினிமாவில் நடிகராகவும் தயாரிப்பாளராகவும் விநியோகஸ்தராகவும் எழுத்தாளராகவும் உயர்ந்து நிற்கும் மாபெரும் கலைஞர் சங்கிலி முருகன் அவர்கள். சினிமா உலகம் இருக்கும் வரை ஒரு தயாரிப்பாளராக, ஒரு நடிகராக, ஒரு விநியோகஸ்தராக, ஒரு எழுத்தாளராக, நல்ல கதாபாத்திர ஆர்டிஸ்டாக திரு சங்கிலி முருகன் அவர்களை இந்த திரையுலகம் மறக்காது. இந்த திரையுலகம் இருக்கும் வரை அவர் புகழும் நிலைத்து நிற்கும்.
முக்குலத்தோர் தேவர் சமுதாயமும் மறக்காது. தேவர் சமூகத்தில் பிறந்து திரைத்துறையில் புகழ்பெற்று விளங்கியவர்.
மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப்.